வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி கேட்க போகிறோம்னு சொன்னால், இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு தனது உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் சீனாவிலிருந்து ஒரு முக்கியமான நபர் அவர்கள் இலங்கைக்கு வந்து இலங்கை பிரதமரை சந்தித்து கதைத்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக அவருடைய அவரோட கூட இருந்த அவருடைய சுயேட்சை குழுவில் கூடவே இருந்த மயூரன் அவர்கள், சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் ஒரு விமர்சனம் ஒன்று கூறியிருக்கிறார். சமூக வலைத்தளத்தில் ஒரு விமர்சனம் ஒன்று, அவருடைய தனிப்பட்ட கருத்து ஒன்று கூறியிருக்கிறார். இது தொடர்பாகவும் இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து கதைக்க போகிறோம். நீங்கள் நம்ம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்கள். ரைட், முதலாவது விஷயத்துக்கு வரும். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு தனது முதலாவது உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது இலங்கையிலிருந்து அவர் ஜனாதிபதியாக வந்த பிற்பாடு சென்ற முதல் வெளிநாடு, அதாவது சீனாவுக்கும் அவர் செல்லுவார்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருந்த டைமில் சீனாவுக்கு போகாமல் இந்தியாவுக்கு தனது உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியோட நிறைய விஷயங்கள் சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார்கள். தமிழக மீனவர்கள் சம்பந்தமாக கதைச்சிருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை பொருளாதாரம் சம்பந்தமாக காய்ச்சி கதைச்சிருக்கிறார்கள். டிஜிட்டல் இலங்கை, அதாவது இந்தியா வந்து இப்போ எங்களுக்கு தெரியும் டிஜிட்டல் இந்தியா மாதிரி ஸ்ரீலங்காவை வந்து டிஜிட்டல் மயமாக்குறது தொடர்பாக நிறைய விஷயங்களை கதைச்சிருக்கார்கள். இலங்கையோட இந்தியா எப்பவுமே துணை நிற்கும் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் எல்லாம் கதைச்சிருக்கார்கள். இப்படி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்தியாவுக்கு சென்றதை நினைச்சு தான் பெருமைப்படுவதாகவும் சந்தோஷப்படுவதாகவும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இலங்கை ஜனாதிபதி முதலாவதாக இந்தியாவுக்கு வந்து நினைச்சு தாங்கள் சந்தோஷப்படுவதாகவும் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கிற இந்த டைமில் நாம் பார்த்தோம்னு சொன்னால், சீனா வந்து இலங்கை ஜனாதிபதி ஒதுக்கி விட்டாரா, சீனாவுக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லையா, இந்தியாவுக்கு இந்தியாவின் பக்கம் திரும்பி விட்டாரான்னு சொல்லி எல்லாம் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டைமில் சீனாவிலிருந்து ஒரு முக்கியமான நபர் ஒருவர் இலங்கைக்கு வந்து இலங்கை பிரதமரை சந்தித்து கதைச்சிருக்கிறார். அவர் யாருன்னு சொன்னால், சீன பெண்கள் சம்மேளனத்தின் துணைத் தலைவராகிய ஜாங் டன்மை என்று சொல்ல என்று சொல்லப்படுகின்ற பெண் ஒருவர் சீனாவிலிருந்து இலங்கைக்கு வந்து இலங்கை பிரதமர் டாக்டர் ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். இவர் எது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கிறார்னு சொன்னால், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் மற்றும் பெண்கள் அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டிருக்குது. மேலும் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நட்புறவை பாராட்டும் விதமாகவும் மற்றும் பெண்களின் சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார பங்களிப்பு குறித்தும் இந்த கலந்துரையாடலில் வந்து கலந்துரையாடப்பட்டிருக்குது. அப்போ நாம பார்த்தோம்னு சொன்னால், எங்களுக்கு தெரிஞ்சு பெரிய நியூஸ் சேனல்ஸ், மீடியாஸ் எல்லாத்துலேயும் வந்து இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சீனாவுக்கு செல்லாமல் இந்தியாவுக்கு சென்று இந்தியாவே இந்தியாவுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுத்து இந்தியாவினோட இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடியோட நிறைய முன்னேற்றம் தொடர்பான இலங்கை பொருளாதாரம் தொடர்பாகவும் சரி, இலங்கை சுகாதாரம் <clears throat> digitalise பண்ணுறது தொடர்பாகவும் சரி, நிறைய விஷயங்களை வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோட கதைச்சிருப்பதாக தான் எங்களுக்கு நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்து நியூஸ் காட்டி கொண்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தோம்னு சொன்னால் சீனாவிலிருந்து ஒரு முக்கியமான நபர் இலங்கைக்கு வந்திருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இலங்கை வந்து இந்தியாவுக்கு மட்டும் ப்ரையாரிட்டி கொடுக்கவில்லை, சீனாவுக்கும் ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க, சீனாவுக்கும் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. சீனாவையும் வந்து ஒதுக்கி வைக்காம சீனாவுக்கு வந்து நேசக்கரம் நீட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். சீனாவையும் வந்து இலங்கை பேலன்ஸ் பண்ணுறாங்க. சேம் டைமில் இந்தியாவுக்கு போன சேம் டைமில் வந்து இந்த அனுர அரசாங்கம் சீனாவையும் அதே நேரத்தில் ஒதுக்கி வைக்காம சீனாவுக்கும் முன்னுரிமை கொடுத்து சீனாவையும் பேலன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அனுர அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் இலங்கைக்கு தேவை, அதே நேரத்தில் சீனாவோட உதவியும் இலங்கைக்கு தேவை, சீனாவோட பங்களிப்பும் இலங்கைக்கு தேவை என்று சொல்லி அவங்க இந்த விஷயத்தை எதிர்பார்த்து செய்திருக்கிறார்கள். அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் அவர்களின் கருத்து குறித்து அவருடைய சுயேட்சை குழுவில் இருந்த சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் ஒரு விமர்சனம் ஒன்று சொல்லியிருக்கிறார். அது தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். என்ன சொல்லிருக்கிறேன்னு சொன்னால், யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கேள்விகளை அவருடன் சுயேட்சை குழு பதினேழு சார்பாக தேர்தலில் போட்டியிட்ட சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். தனது முகநூல் கணக்கில் இட்ட பதிவொன்றின் முதல் மூலமாகத்தான் அவர் இந்த விடயத்தை வந்து விமர்சிச்சிருக்கிறார். என்ன விடயம் என்று சொன்னால், எங்களுக்கு தெரியும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அதாவது நிறைய திட்டங்கள் வந்து அபிவிருத்தி திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்படாமல் அரவசியில் இருப்பதாகவும் இன்னும் அந்த திட்டங்கள் வந்து முழுமையடையவில்லை என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். இதை தாண்டி ஊழலுக்கு எதிராகவும் மோசடிகளுக்கு எதிராகவும் நிறைய விஷயங்களையும் சொல்லியிருந்தார். அப்ப இந்த விஷயத்துக்கு வந்து சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் என்ன விடயம் சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, வருடாந்த அபிவிருத்தி திட்டத்தில் உள்ளடக்கப்பட்ட செயற்திட்டங்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முடியும் என்றில்லை, சில திட்டங்கள் ஒரு வருடம் கடந்தும் செல்லலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது இப்போ நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சில அபிவிருத்தி திட்டங்களை பார்த்தோம்னு சொன்னால் அரவாசியில் நிற்கிற மாதிரி எங்களுக்கு இருக்குது, இன்னும் அந்த வேலையில் முடியலை, இன்னும் அரவாசியில நிற்கிது என்ற மாதிரி எங்களுக்கு தோணுது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் மயூரன் அவர்கள் என்ன சொல்றேன்னு சொன்னால், அந்த திட்டங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது இந்த வருடமே தொடங்கி இந்த வருடமே முடிகிற திட்டங்கள் இல்லை, இது ஒரு சில வருடங்கள் வந்து இன்னும் செல்லக்கூடிய திட்டங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் செல்லக்கூடிய திட்டங்களாகவே இருக்கின்றது. அந்த திட்டங்கள் முழுமையாக பூர்த்தியான பிற்பாடு தான் அந்த திட்டத்துக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட நிதியில வந்து கணக்கு வழக்குகள் தெரியும். அதாவது அந்த நிதி வந்து முழுமையாக அந்த திட்டத்துக்கு பாவிக்கப்பட்டிருக்குதா, அல்லது அரவாசி தொகை பாவிக்கப்பட்டிருக்குதா, அல்லது அரவாசி தொகை திரும்ப அனுப்பப்பட்டிருக்குதா என்ற விடயங்கள் வந்து அந்த திட்டம் முழுமையாக பூர்த்தியான பிற்பாடை வந்து தெரியும் என்று சொல்லி மயூரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் தன்னுடைய முகப்புத்தகத்தில் வந்து ஒரு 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 பட்ஜெட், அதாவது வருடாந்த அபிவிருத்தி திட்டம் தொடர்பான ஒரு கணக்கு வழக்கு அடங்கிய ஒரு நிதி கூற்றொன்றினை ஒன்றின் புகைப்படம் ஒன்று போட்டு அதுக்குள்ள தான் அந்த பதிவினை வந்து பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த பதிவை வந்து நான் வாசிக்கிறேன். கீழுள்ள அறிக்கை ஒன்று தொடர்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரின் காணொலி ஒன்று பார்க்க கிடைத்தது. சில விடயங்களில் எனக்குள்ள தெளிவை பார்க்கிறேன். அட்டவணையின் முதல் வரியில் உள்ளூராட்சி அமைச்சு என்னும் தலைப்பில் ஐம்பத்தி மூன்று வேலை திட்டங்கள் உள்ளடக்கப்பட்டு அதற்கு இருநூற்றி இருபத்தி ஆறு தசம் எழுநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் ரூபா பாதிடப்பட்டுள்ளது, அதாவது பட்ஜெட் பண்ணியிருக்கிறாங்க. முதலாவது விடயம் என்னவென்றால், இந்த செயற்திட்டங்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே முடியும் என்றில்லை, அதாவது இந்த வருடமே தொடங்கி இந்த வருடமே முடியும் என்றில்லை. சில திட்டங்கள் ஒரு வருடம் கடந்தும் செல்லலாம். அதற்காக அத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பின்வாங்கப்படும் என்றில்லை. அத் அந்தந்த திட்டங்கள் நிறைவு செய்யப்படும் பொழுது அதற்கான அவற்றுக்கான மீதி செலவுகள் கணக்கறிக்கையிடப்பட்டு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாதீட்டு ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்து வழங்கப்படும். அடுத்தது, அட்டவணையின் பௌதீக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகளின் எண்ணிக்கை என்பதை சரியாக விளங்க வேண்டும். பத்து செயற்திட்டங்கள் இருபத்தைந்து சதவீதமானளவு வேலை நிறைவு பெற்றுள்ளன. அவற்றில் மேலும் எழுபத்தைந்து சதவீதமான வேலை இன்னும் செயற்பட உள்ளது. அது இவ்வருடத்தின் இறுதியிலும் அடுத்த வருடத்திலும் செய்து முடிக்கப்படலாம். இதுபோல பன்னெண்டு செயற்திட்டங்கள் எழுபத்தைந்து சதவீத நிறைவை எட்டியுள்ளன. இருபத்தைந்து சதவீதமான வேலை இன்னும் உள்ளது. முப்பத்தொரு செயற்திட்டங்கள் மட்டுமே முழு முழுதாக நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான அட்டவணையின் ஒவ்வொரு நிலையையும் விளங்கிக் கொள்ளலாம். இவ்வாறாக அட்டவணையின் ஒவ்வொரு நிலையையும் விளங்கிக் கொள்ளலாம். இங்கே ஒதுக்கப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஆறு தசம் எழுநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் நிதியில் இதுவரை முடிந்த வேலைகளுக்காக செலவிடப்பட்ட தொகையே நூற்றி முப்பத்தி இரண்டு தசம் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு மில்லியன்களாகும். மீதி வேலை முடியும் போது மீதி தொகை செலவிடப்படலாம். கேள்விகள் கேட்கும் போது விடயத்தை விளங்கி கேள்விகளை கேட்போம். இப்பதிவு யாரையும் புண்படுத்தவோ அல்லது யாருக்கும் முட்டு கொடுப்பதற்கான பதிவோ அல்ல, வெறுமனே விடயத்தை தெளிவுபடுத்தும் எண்ணம் மட்டுமே. அடுத்ததாக வந்து அவர் சில வேர்ட்ஸ் போட்டு வன்மத்தை கக்க வேணாம்னு சொல்லி வன்மத்தை வன்மத்தை கக்க வர வேணாம்னு சொல்லி போட்டிருக்கிறார். அதை நான் வாசிக்கல. இந்த பதிவின் மூலம், இந்த முகப்புத்தகத்தில் இந்த பதிவின் மூலம் மயூரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களை விமர்சித்திருப்பதாக செய்திகள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விமர்சனம் தொடர்பாக, அதாவது இந்த பட்ஜெட், இந்த நிதி கூற்று தொடர்பாக, இந்த நிதி அறிக்கை தொடர்பாக சிவபிரகாசம் மயூரன் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயங்கள் சரியானதா, இல்லாட்டி இதில் எதுவும் மாற்றங்கள் செய்ய வேண்டும், இல்லாட்டி இதில் எதுவும் தவறுகள் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் அது என்னன்னு சொல்லி கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.